ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தை மாதம் பதினைந்தாம் நாள், ஆங்கிலம் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: மேஷராசியில் குரு, சிம்மராசியில் சந்திரன் பூர நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார் இன்று நாள் முழுவதும். கன்னிராசியில் கேது, தனுசு ராசியில் சூரியன், தனுசு ராசியில் புதன், சுக்கிரன், செவ்வாய். மகர ராசியில் சூரியன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இதுதான் இன்றைய கிரக நிலைகள். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று நாள் முழுவதும் பூர நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். இன்றைய பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற மூன்று ராசிகள் சிம்ம ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி. முதலில் சிம்ம ராசியை பற்றி பார்ப்போம். சந்திரன் ஜென்ம ராசியில் பூர நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். அது ஒரு விஷயம். இரண்டாவது, ராசிக்கு ஐந்தாம் இடமான தனுசு ராசியில் மூன்று கிரகங்கள் புதன், சுக்கிரன், செவ்வாய். ராசியாதிபதி ஆறாம் வீட்டில் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். வலிமையான இடத்தில் இருக்கிறீர்கள் சிம்மராசிக்காரர்களாகிய நீங்கள். இன்று இன்று நாள் முழுவதும் தங்களுடைய சொல்வாக்கு செல்வாக்காக மாறும். செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். தங்களுடைய முயற்சிகள் சந்தோஷம் அளிக்கக்கூடிய வகையில் அனைத்து விஷயங்களும் முடிவடையும். முக்கியமாக இரண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருப்பதால் அளவாக பேசுவது நல்லது. நிரம்ப பேசுவதை விட சுருக்கமாக சரியாக பேசுவது இன்று நாள் முழுவதும் தங்களுக்கு நலனை பயக்கும். ராசியாதிபதி ஆறாம் இடத்தில் இருப்பதால் வீண் வம்பு தும்புகள் தேவையில்லாமல் வரலாம். அதை தவிர்த்து கொள்ளுங்கள், நல்லது. வாக்குவாதங்கள் தேவையில்லை.
மற்றபடி இன்று நாள் முழுவதும் சுபமான நாளாகவே முடியும். நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்கள். இரண்டாவதாக துளாராசி. துளாராசிக்காரர்கள் ராசியாதிபதி சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் செவ்வாயுடனும் புதனுடனும் சஞ்சரிப்பதால் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருப்பதால் தைரியத்துடன் செயல்படுவீர்கள். எதையும் தைரியத்துடன் எதிர்கொள்வீர்கள். முதலில் நான்காம் வீட்டில் சூரியன், ஐந்தாம் வீட்டில் சனி பகவான். எனவே எந்த விஷயத்திற்கும் பஞ்சமில்லை. வருமானம் தடையின்றி வரும். சுப விஷயங்கள் தடையின்றி நடக்கும். அதை தவிர தங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஏதேனும் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்களானால் அதற்குடைய விடை கிடைக்கும். அதே வேளையில் திருமணம் சம்பந்தமான முயற்சியில் இருப்பவர்கள் ஜென்ம ராசியிலேயே சந்திரன் பயணிப்பதால் சுப விஷயங்கள் வீடு தேடி வந்து சேரும். திருமணம் கூடி வரலாம். அதற்குரிய சந்தர்ப்பங்கள் வரலாம். முக்கியமாக சில முக்கியமான நபர்களை சந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் இன்று போய் சந்தித்து விடுங்கள். உங்களுக்கு நல்ல விளைவே கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இன்றைய நாள் ஒரு அருமையான நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள் துளாராசிக்காரர்கள். மூன்றாவதாக விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியாதிபதி செவ்வாயாக இருந்து இரண்டாம் இடமான தன குடும்பஸ்தானத்தில் சுக்கிரனுடன் சஞ்சரிப்பதாலும் புதனுடனும் சஞ்சரிப்பதாலும் தங்களுடைய திறமை வெளிப்படும். புத்தி கூர்மையுடன் நடந்து கொள்வீர்கள். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துவீர்கள். எதிராளிகளிடம் பேசும்போது யோசித்து நிதானித்து பதிலளிப்பீர்கள். அது தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் இன்று நாள் முழுவதும். அதே வேளையில் சுகஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதாலும் தைரியஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதாலும் உடல் உஷ்ணம் கூடலாம். உடல் உஷ்ணத்துடன் காணப்படலாம். எனவே முன்கோபத்தை தவிர்த்து முடிந்தவரை பொறுமையும் நிதானையும் கடைப்பிடித்தீர்களானால் இன்று நாள் முழுவதும் நலமுடனே காணப்படுவீர்கள். உடல் நலம் நன்றாக இருக்கிறது, மனநலம் நன்றாக இருக்கிறது, முயற்சிகள் தீவிரமடைகிறது, அதுக்கு தகுந்த பலன் கிடைக்கப் போகிறது.
இரண்டாம் இடம் குடும்பஸ்தானமாக இருப்பதால் அங்கு செவ்வாயுடன் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவி உறவு பலப்படும், கணவன் மனைவி உறவு மேம்படும். இருவரும் இணைந்து ஏதேனும் முக்கியமான விஷயங்களில் முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இருந்தால் இன்று அதற்குரிய முயற்சி எடுத்தீர்களானால் அது சாத்தியமாகும். எனவே இன்று நாள் முழுவதும் பயனுள்ளதாக முடியும், பயனுள்ள விஷயங்கள் நடக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.